ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. ஏழு ஜப்பானிய நுட்பங்கள். இந்த நுட்பங்களை பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் வெற்றி சிறந்த மனிதர்களாக நீங்கள் மாற முடியும். முதலாவது, நோக்கத்தை கண்டறிதல். உங்கள் வாழ்க்கையின் நோக்கம் என்ன என்பதை கண்டறியுங்கள். இரண்டாவதாக, தொடர்ச்சியான முன்னேற்றம். உங்கள் வாழ்க்கையின் அனைத்து பகுதியிலும் உங்களை மேம்படுத்த முயற்சி செய்யுங்கள். ஒரு மிகப்பெரிய செயலை ஒரே நேரத்தில் முழுமையாக முடிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விடுத்து அதை சிறு சிறு பகுதிகளாக பிரித்து முடிக்க முயற்சி செய்யுங்கள். மூன்றாவது, நீங்கள் எண்பது சதவீதம் நிரம்பும் வரை சாப்பிடுங்கள். உங்கள் வயிறு எண்பது சதவீதம் நிரம்பும் வரை மட்டுமே உணவை எடுத்துக்கொள்ளுங்கள். அவ்வாறு நீங்கள் சாப்பிடும்போது அந்த நாள் முழுவதும் நீங்கள் அதிக ஆற்றலோடு இருப்பதை உணர்வீர்கள். நான்காவது, பிகினர்ஸ் மைண்ட்செட். எந்த ஒரு செயலையும் பணியையும் புதிதாக கற்றுக்கொள்வது போல ஆர்வத்துடன் அணுகுங்கள். உங்கள் அனைத்து கேள்விகளுக்கும் பதில் தெரிய வேண்டும் என்ற கட்டாயமில்லை. நீங்கள் அதை நினைத்து கவலை கொள்ளாதீர்கள். ஐந்தாவது, பியூட்டி ஆஃப் இம்பர்ஃபெக்ஷன். எதுவுமே நூறு சதவீதம் சரியாக இருந்தால்தான் ஒரு செயலை நான் செய்வேன் என்ற எண்ணத்தை தயவு செய்து விட்டுவிடுங்கள். அதை உங்களால் ஒருபோதும் செய்ய இயலாது. எந்த ஒரு செயலும் ஒரு சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். ஆறாவது, இயற்கையுடன் நேரத்தை செலவழியுங்கள். இது நம் வாழ்வை மேம்படுத்துவதற்கும் நம் மன அழுத்தத்தை குறைப்பதற்கும் உதவும் ஒரு முறை. இயற்கை சூழலில் உங்களை இணைத்து கொள்ளுங்கள். ஏழாவது, குடும்ப நிதி மேலாண்மை. நம்மிடம் பணம் இருக்கிறது என்பதற்காக அதை அனைத்தையும் செலவு செய்ய வேண்டும் என்று அர்த்தமில்லை. உங்கள் செலவுகளை கணக்கிடுங்கள், அதை ஒரு பட்ஜெட்டாக உருவாக்குங்கள், பின்பு அதை பின்பற்றுங்கள். இந்த ஏழு நுட்பங்களையும் நீங்கள் தெரிந்து வைத்தால் கட்டாயம் உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கண்டிப்பாக வரும் என்பதை மட்டும் மறவாதீர்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.